ஹாய் வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய SPB சில்க்ஸ்லேருந்து தான் பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாதுங்க, நிறைய ஆஃபர்ஸும் வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர் போயிட்டுருக்குதுங்க. சீக்ரெட் கிளியரன்ஸ் சேல்ஸு இந்த மே 10, 11 இந்த ரெண்டு தேதிகளில் வந்து செமையாக மெகா சேல்ஸாக வந்து நடக்க போகுது. கண்டிப்பாக எல்லாரும் வந்து இந்த சேல்ஸில் வந்து கலந்துக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, நிறைய புது புது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ். சீக்ரெட்னாலே வந்து தெரிஞ்சிருக்கும், ரொம்ப சீக்ரெட்டான ஒரு சேல்ஸ் தான். நிறைய புது புது கலெக்ஷன்ஸை வந்து ஆஃபரில் வந்து கொடுக்க போகிறாங்க. சாரீஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 49லேருந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் போடுறாங்க. மென்ஸ் வேரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் இருக்குதுங்க. ட்ராக் எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து செம்ம ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து சூப்பரான ஃபார்மல் ஷர்ட்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா 149லேருந்தே பார்த்தீங்கன்னா கிடைக்கும். 99லேருந்தே கிடைக்குமே சொல்லலாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. கிட்ஸ் வேராக இருக்கட்டும், கிட்ஸுக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க. பட்டு சாரி செக்ஷன் போயிட்டீங்க அப்படின்னா அங்கேயும் ஆஃபர் இருக்குது. நம்ம ஷாப்பில் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒவ்வொரு விதமான ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீக்லி சாட்டர்டே அண்ட் சண்டே பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து மேஜிக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ட்ரெயினான ஒரு மேஜிஷியனை வச்சு மேஜிக் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. மேஜிக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து நீங்கள் வந்து மேஜிக்கில் வந்து இது பண்ணிக்கலாம், பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் மெஹந்தி நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளோருக்கு போகும்போதும் ஒவ்வொரு எக்ஸைட்டிங்கான ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து நிறையா பார்க்க முடியும் நம்ம ஷாப்ல இருந்து. எல்லாமே வந்து ஒரு புதுமையாக தாங்க இருக்கும். நம்ம ஷாப்பில் வந்து ஒரே மாதிரியே அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தடவையும் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கும் போர் அடிக்காத அளவுக்கு, ஷாப்பில் வரக்கூடிய கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா எந்த வித போரும் இல்லாமல் புது புது கலெக்ஷன்ஸ், புது புது ஆஃபர், புதுசு புதுசாக வந்து ஷாப்பை வந்து புதுசாக பார்க்குற மாதிரி எல்லாமே பண்ணுறாங்க. அது உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குது. எங்களுக்கு வீடியோ எடுக்கக்கூடிய எனக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க இல்லையா? ஆஃபர் கொடுக்கும்போது மக்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால எல்லாராலையுமே அதை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அட்சய திருதி எப்போ ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. சாரீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு காயின் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. மினிமம் பர்ச்சேஸே 1500 வரைக்கும் கொடுத்தாங்க. அது நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தீங்க. உண்மையாகவே சூப்பர் தான். இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி உங்களுக்கு புதுசு புதுசான ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஷாப்ல இருந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. ஒவ்வொரு ஆஃபரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் ஒவ்வொன்றும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதே போல் இந்த வீடியோவும் ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
நம்ம ஷாப்பில் வந்து எல்லா ஃப்ளோர்லேயும் எல்லா விதமான ஆஃபர் இருக்குன்னு சொன்னேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஹேங்கர் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஹேங்கர் சாரீஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக வந்து நான் ஹேங்கர் சாரீஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். பார்ட் 1 பார்ட் 2 அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ரெண்டு வீடியோவாக இதில் வந்து வந்துடும். தொட்டி சாரியில் பார்க்கலாம், நிறைய ஆஃபர் இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணீங்கன்னா என்னென்ன ப்ரைஸில் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இடையில என்ன கிடச்சிருக்குது அப்படிங்கிறதே வந்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியாமல் போயிடும். அதனால தான் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறது. இதில் வந்து நிறைய வந்து பேஸ்டல் ஷேட் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதுவும் உங்களுக்கு வந்து சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாமே ப்ரீமியமாக இருந்துச்சு. குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. அது போக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் டெய்லி வேர் ஆஃபீஸ் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்ம ஷாப்போட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நான் வீடியோ கால் மூலமாக நம்ம ஷாப்பில் இதை விட வேறு வேறு கலெக்ஷன்ஸ் பார்த்து தான் நான் புக் பண்ண போகிறேன் அப்படின்னாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் நேமையும் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம டெய்லியுமே சாரீ தான் வேர் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த சாரீ எல்லாமே ரொம்ப பிடிக்கும். வித் ப்ளவுஸோட நல்ல ஒரு லாங் சாரீ பேட்டர்ன் தான் இது எல்லாமே நல்லா இருக்கும். சாரீ நம்ம எடுத்தோம் அப்படின்னா கட்டினோம் அப்படின்னா அப்படியே அவ்வளோ நல்லா இருக்கும். இது வந்து நல்லா இருக்குங்க. அது ஜார்ஜெட்டு அப்படிங்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நான் அது போக வந்து பார்த்தீங்கன்னா அயனிங் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவைப்படாது. அதுதான் வந்து இதோட ஸ்பெஷலு. இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் சாரி கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேங்கரில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. சரிங்களா? நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர் இருக்குது. மே 10, 11 இந்த ரெண்டு தேதிகளில் வந்து சூப்பரான உங்களுக்கு சீக்ரெட் கிளியரன்ஸ் சேல் வந்து போக போகுது. மார்னிங் உங்களுக்கு வந்து 9 to 11 வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து போக போகுது. எல்லா ஃப்ளோர்லேயும் நான் சொன்ன மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணுங்க. நானும் வரேன், நீங்களும் வாங்க. இந்த ஆஃபரை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் நேரில் பார்க்கலாம். எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குதுன்னு நான் இந்த தடவை கண்டிப்பாக வந்து வந்து பார்ப்பேன். ஏன்னா வந்து போன தடவை கூட்டம் நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. இந்த தடவை அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருமே வந்து வாங்க, அதுக்கேற்ற மாதிரி வந்து பில்லிங்லையும் சரி, நிறைய ஸ்டாஃபும் சரி, எல்லாமே ஏற்பாடோட வந்து இருக்காங்க. நாங்கள் வந்து போன தடவை நடந்த ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே முடியலங்க. அவ்வளோ கூட்டம் வரும் நாங்கள் எதிர்பார்க்கல. இந்த தடவை சாருமே வந்து சொல்லிட்டாங்க. பில்டிங்லேயும் இருக்கட்டும், நிறையா வந்து ஸ்டாஃபும் சரி, கஸ்டமர் அட்டன் பண்ணக்கூடிய ஸ்டாஃபும் சரி, எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்ட்ராடினரியாக கொடுத்துருக்கோம். அதனால இந்த தடவை எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க சாரு. உண்மையாவேங்க போன தடவை வந்து என்ன இதுனா கூட்டம் அந்த அளவுக்கு கூட்டம் வந்துருச்சு. எல்லாருக்கும் பில் வந்து மெதுவாக போட்டு கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அமைஞ்சிருச்சு. இது வந்து எப்பயுமே எங்கேயாவது ஒரு இடத்துல நடக்கிறது தான். அதை வந்து யாருமே அதை வந்து யாரையுமே குறையும் சொல்ல முடியாது.
உண்மையாவேங்க நாங்களும் எதிர்பார்க்கல, சாருமே எதிர்பார்க்கல. இந்த தடவை அப்படி கிடையாது. இந்த தடவை ஆஃபர்ல எப்படி வருவாங்கன்னு நாங்கள் பார்த்துட்டோம் இல்லையா? அதனால வந்து ரொம்ப முன்னெச்சரிக்கையா வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் டைரக்டா உங்களுக்கு காமிக்க போறேன். இதுதான் ஆஃபர், வாங்க வந்து எடுத்துக்கோங்க அப்படிங்கறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான பிளாக்ல சந்திக்கலாம். நம்ம ஷாப்ல இருந்து வேற ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ல கொடுங்க. கட்டாயம் நான் அடுத்தடுத்த வீடியோல எல்லாமே ஆட் பண்றேன். ஆஃபர்லாம் எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுங்க. ஆஃபர் கண்டிப்பா வந்து எல்லா ஷாப்பையோட பெஸ்ட்டான ஒரு ஆஃபராக தானே கொடுக்குறாங்க. எனக்கு அந்த மாதிரி தான் வந்து ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் ஆகுது, எந்த மாதிரி ஆஃபர் எதிர்பார்க்குங்கிறதையும் சொல்லுங்க.